வணக்கம், நான் உங்களின் மூலிகை ஆலோசகர் டாக்டர் பிருந்தா. தினம் ஒரு மூலிகை அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு முள்சங்கன் அப்படிங்கிற மூலிகையை பற்றி பார்த்தலாம். இது வந்து முள் சங்கு, இயக்கு கோல், குண்டலினி அப்படிங்கிற வேறு தமிழ் பெயர்களால் அழைக்கப்படுது. இதனுடைய ஆங்கில பெயர் பார்த்தா நீடில் பிரஷ், பீஸ்டிங் பிரஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. பிறப்பிடம் சவுத் ஆப்பிரிக்கா. இதனுடைய தாவரவியல் பெயர் வந்து அசமைனா டெட்ராகாந்தியா, குடும்பம் சால்வனோடேசி. இந்த முச்சங்கன் வந்து முடக்குவாதம், கீழ்வாதம் போன்ற வாத நோய்களை குணமாக்குது. இலை வந்து உடல் பலத்தை அதிகரிக்குது. வேர் வந்து ஒரு நல்ல கோழை அகற்றியாக இருக்குது. இருமலை தணிக்கக்கூடிய தன்மை இந்த மூலிகைக்கு இருக்குது. கண் பார்வையை அதிகரித்து இரத்த ஓட்டத்தை விருத்தியாக்கக்கூடிய சிறப்புத்தன்மை இந்த முள்சங்கு அப்படிங்கிற மூலிகைக்கு இருக்குது. உற்சாகம் தரும், உடலுக்கு தேவையான வெப்பத்தை கொடுக்குது, சிறுநீரகத்தை பெருக்குது, எரிச்சலை தணிக்குது, காய்ச்சலை குறைக்குது. இது வந்து ஒரு புதர் செடி வகையை சார்ந்த தாவரம். முழு பகுதியுமே கைப்பு சுவையுடையது. இலை வேர் வந்து மருத்துவத்தில் அதிக அளவு பயன்படுது. முச்சங்கன், செடிசங்கன், சங்குமுள் போன்ற வேறு பெயர்களும் இதுக்கு இருக்குது. காணாக்கடின்னு சொல்லக்கூடிய பூச்சிக்கடிகளுக்கு நல்ல மருந்தாகவும் விஷத்தை இறக்கக்கூடிய தன்மையும் இதுக்கு இருக்குது. இதனுடைய வேர் ரெண்டு கிராம் அளவு கழுவி சுத்தம் செய்து நாலு மிளகோட நீர் விட்டு அரைச்சு பாலில் கலந்து தினமும் காலை மாலை ரெண்டு வேளை மூணு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா விஷக்கடி குணமாகுது. அம்மை கொப்பளங்கள் மறைகிறதுக்கு இந்த இலையை அரைச்சி அம்மை புள்ளிகள் மேலே அல்லது அந்த புண்கள் மேலே பூசிட்டு வந்தாங்க அப்படின்னா அம்மை போட்ட தழும்பே இருக்காது. அடிபட்ட வீக்கம் சரியாக வேர்பட்டையை அரைச்சி வீக்கத்தின் மேலே பூச வேண்டும். சளி வந்து வெளியில் வர இதனுடைய இலையோட தூதுவளை இலை ரெண்டையும் சேர்த்து அரைச்சி நெல்லிக்காய் அளவு பசும்பாலில் போட்டு தினமும் காலை.